காஸ்டியூம் டிசைனர் காஸ்ட்யூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜோட ஒய்ஃப் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணேன் பட் கொஞ்சம் டைம் என்ன கம்ப்ளைண்ட்னால் என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து காண்டாக்ட்டில் இல்லை இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கேன் அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ளே வச்சிருக்கேன் நான் இப்போ வந்து ஒரே நிமிஷம் தான் நான் வந்து அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் கண்டிப்பாக எல்லோரையுமே அட்ரஸ் பண்ணுவேன் இப்போ என்னென்னா அவர் என்னை ஏமாற்றிருக்காரு இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும் அவர்தான் இந்த குழந்தையோட அப்பா அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க ஒரு திருமணம் பண்ணிட்டாரே ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு இட்ஸ் பீன் இயர்ஸ் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஸோ அப்பார்ட்மென்ட்ல ஒண்ணா வாழ்ந்துட்டு இருக்கோம் அது எல்லாருக்குமே தெரியும் அது முதல் திருமணம் மேம் எனக்கு தெரியாது நீங்க மட்டும் என்ன சொல்றீங்க கேளு

கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிருக்கேன் அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும் அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன் நான் ட்ரை பண்ணிட்டேங்க நான் அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன் எல்லா சோர்ஸையும் ட்ரை பண்ணிட்டேன் அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து بلاக்க பண்ணி வெச்சிருக்காங்க. இருக்கும்ல உங்க அப்ப என்ன உங்ககிட்ட? சார் நான் கண்டிப்பா மீடியாவை அட்ரஸ் இருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் அவங்க அவரோட இருக்கலாம். இருக்கலாம். இருக்கலாம்.

அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்ற ரிக்வஸ்ட் பண்ணிருக்காங்க வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம் ஸோ அதனால நாங்கள் பார்த்துட்டு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக நான் இப்போ வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன் வேற இதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணுறேன் இந்த குழந்தையோட அப்பா அவர் கணவர் மாதம் பத்தி கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பாத்தீங்க அவர் பேச ரெடியா இருக்கல